விழாவிற்கு.
மகளிர் அணி அணி நிர்வாகிகள், பொதுமக்களுக்கும் பத்திரிகை நிர் பத்திரிகை நிர்வாகிகளுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத் தமிழர்களின் லட்சிய அடையாளம், எட்டு கோடி தமிழர்கள் நாளும் உச்சரிக்கும் திருமந்திரம், அம்மா எங்களுக்கு பிரம்மா, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்கிற தவ வாழ்வு வாழும் பாரதி கண்ட புதுமை பெண். பெரியார் பிறந்தார் இந்த தமிழ்நாட்டில் துணிவு பிறந்தது. அண்ணா பிறந்தார் இந்த நாட்டில் அறிவு பிறந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தார் இந்த நாட்டில் ஈகை பிறந்தது. புரட்சித் தலைவி அம்மா பிறந்தார் நம் நாட்டில் எல்லாம் பிறந்தது. சாதாரண மனிதர்களையும் சரித்திர சரித்திரத்தில் இடம்பெற செய்யும் எங்களை வாழ வைக்கும் மனித புனித தெய்வம் அம்மா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை இங்கிருந்தே பணி பணிந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக நடத்தப்படும் இந்த புகழ் வாய்ந்த பொருட்காட்சி நிகழ்வில் கலந்து கொள்வதில் பெருமிகுந்த மகிழ்ச்சியை அடைகிறேன். அன்புக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்குரிய சகோதரர் பண்பாடு மிக்க குடும்ப பின்னணிக்கு சொந்தக்காரர் அன்பு அண்ணன் செய்தி மற்றும் விளம்பரத்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். ஏஎம் பிஎம் பார்க்காமல் மக்கள் பணியாற்றும் சிஎம் அவர்களை தொடர்ந்து மக்கள் பணியாற்றும் முதல்வருக்குரிய நாற்காலியில் அம்மா அவர்களை மீண்டும் அமர்த்தி அழகு பார்த்த தமிழக மக்களுக்கும், குறிப்பாக நமது மாவட்டத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா அவர்களின் பேனா தலை குனிந்த போது எல்லாம் இந்த தேசம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதற்கு சாட்சி பதவியேற்றவுடன் அம்மா கையொப்பம் செய்த ஐந்து கோப்புகளே அதற்கு சாட்சி. இதற்கு மக்கள் மனதே அத்தாட்சி. கல்வி, விவசாயம், சட்டம், காவல்துறை, மருத்துவம், நகராட்சி நிர்வாகம், விளையாட்டு என்று துறைதோறும் மக்களுக்காக உள்ள நலத்திட்டங்கள், சிறப்புகள், உதவிகள், அரசின் பல்வேறு செயல்பாடுகளை எடுத்து விளக்கும் கருத்து கருவூலமாக, கால கண்ணாடியாக இந்த இந்த அரசு பொருட்காட்சி விளங்குகிறது விளங்குவது மிகுந்த பாராட்டுக்குரியது. அனைவரும் இந்த பொருட்காட்சியை பாருங்கள், பங்கு பெறுங்கள், பயன்பெறுங்கள். இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு கூறி அன்பு கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி கலந்த வணக்கம். நன்றி, வணக்கம்.